பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 வரை. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர்? என் கடவுளே, நான் பகலில் மன்றாடுகின்றேன், நீர் பதில் அளிப்பதில்லை. இரவிலும் மன்றாடுகின்றேன், எனக்கு அமைதி கிடைப்பது இல்லை. நீரே தூயவராய் விளங்குகின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உண்பதற்கு உணவையும், குடிப்பதற்கு தண்ணீரையும், வாழ்வதற்கு ஒரு இடத்தையும், உடுப்பதற்கு உடையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்ட இந்த உலகத்தில் எங்களை வாழ வைத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. நல்ல ஒரு கணவரை கொடுத்திருப்பதற்காக நன்றி. நல்லதொரு மனைவியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கருணை மிகு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் நீர் உமது வார்த்தைகளினால் எங்களோடு பேசுகின்றீர், எங்களை தேற்றுகின்றீர், எங்களை திடப்படுத்துகின்றீர், எங்களுக்கு ஆறுதலாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து, எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது இரக்கம் பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது கிருபை மிக மகத்துவமானது. எனவே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றி எங்களுடைய வாழ்க்கையிலே உமது திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றக்கூடிய அந்த வாய்ப்பு வசதிகளை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே அதிசயமானவர், நீரே அற்புதமானவர். உமது நாம மகிமைப்படுவதாக, உமது இரக்கம் எப்பொழுதும் போற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உமக்காக நாங்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியங்களையும் செய்யாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து துயர்மிகு புலம்பலோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் காரணம் எங்களுடைய பாவம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். பாவம் செய்து செய்து பலவீனம் அடைந்திருக்கின்றோம். குற்றம் புரிந்து புரிந்து ஆண்டவரே எங்களுடைய இதயத்திற்கு வேதனையை கொண்டு வந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தீமையான காரியங்களுக்கு துணை போய் மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்து எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம். உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று உமது கால்களை இறுக பற்றி பிடித்து கொண்டு உமது கால்களில் ஆணி தழும்புள்ள இடத்தை முத்தமிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது ஆணி தழும்புள்ள கரங்களில் இருந்து வழிந்தோடிய இந்த இரத்தங்கள் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஏனென்றால் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே நாங்கள் உண்மையிலே தூய்மை அடைவோம், நாங்கள் வலிமை பெறுவோம். கழுகை போல் பறந்து செல்லக்கூடிய பாக்கியத்தையும் ஆற்றலையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய குடும்பத்தில் உமது வார்த்தைகளை அறிவிக்காமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளை நல் வழியில் நடத்தாமல் இருந்த நேரத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதபடி எங்களுடைய குடும்பத்தில் நீரே தலைவராக இருந்து எங்களை காப்பாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்கள் பிள்ளைகள் செய்த பாவங்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் நிற்கின்றேன் ஆண்டவரே. தாய் தந்தையர்கள் செய்த பாவத்திற்காக மன்றாடுகின்றேன் அப்பா. குடும்ப உறுப்பினர்கள் செய்த பாவத்திற்காக உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வலிமையோடு எழுந்து வாரும் ஆண்டவரே. வல்லமையோடு கடந்து வந்து அனைத்து பாவ கரைகளையும் அப்புறப்படுத்தி எல்லோரையும் புனிதப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அக்கினி நெருப்பாய் நீர் இறங்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இருக்கக்கூடிய அனைத்து ஜெபங்களையும் கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரும் இந்த நாளில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தீமை செய்வர்களோடு அவர்கள் சேர்ந்து விடாதபடி, பாவத்திற்கு பின்பாக சென்று தன்னை கரைப்படுத்தி விடாதபடி, நீரோ தூயவராய் இருப்பதை போல் அவர்களும் தூயதொரு பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக வேதனைகளோடும் துயர்மிகு புலம்பலோடும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே அவர்களை நீர் பெயர் சொல்லி அழைத்திருந்திருக்கின்றீர். அவர்கள் உம்மை சார்ந்திருந்திருக்கின்றார்கள். ஆண்டவரே, தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நீரே அவர்களுக்கு இறைவனாயும் கடவுளாயும் இருந்திருக்கின்றீர். எனவே அதை நீர் நினைத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை நோக்கி என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி மனதுருகி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. ஐயோ, என்னுடைய ஜெபம் என் ஆண்டவருக்கு கேட்கவில்லையா? ஏன் என்னுடைய மனதிற்கு அமைதி இல்லை? ஏன் உன் சந்தோஷம் இல்லை? நான் எப்படி இந்த உலகத்தில் நான் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் வாழ முடியும்? நான் எப்படி இந்த உலகத்தில் இனி இருக்கக்கூடிய நாட்களிலே நான் எப்படி கடன் பிரச்சனை இல்லாமல் நடக்க முடியும்? குடும்ப பாரத்தை சுமக்க முடியவில்லையே, எனக்கு வலிமை வேண்டுமே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் இந்த நாளிலே கேட்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய தவறுகளை நினைத்து அவர்களை நீர் காயப்படுத்த மாட்டீர் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் இந்த நாளிலே நெருக்கடியோடு இருக்கிறார்களே, அவருடைய கூக்குரலை கேட்பீராக. திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான வேளையிலே அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஐயோ, எனக்கு ஒரு வேலை இல்லையே, நல்லதொரு வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்குமே. பிள்ளைகளுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் ஒரு நல்ல இடத்தில் வேலை கிடைத்தால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களே என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஆண்டவரே உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்டு நல்லதொரு வேலை வாய்ப்பையும் தொழில் முன்னேற்றத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு பலவீனத்தோடு ஆண்டவரே படுக்கை படுக்கையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதுகுத்தண்டு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் வேதனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதயம் சம்பந்த நோயினால் பாதிக்கப்பட்டு நான் என்ன செய்வேன், அறுவை சிகிச்சைக்கு பணம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு துணை சென்று அவர்களுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குரலை கேட்டு பிள்ளைகளை திடப்படுத்தி அவர்களுடைய ஆத்துமாவை நினைவு கூர்ந்து நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, வியாகுல அன்னையே, இரக்கத்தின் அரசியே, எங்கள் தாயே, வேளாங்கண்ணி மாதாவே, பூண்டி மாதாவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.